இது ரொம்ப பவர்ஃபுல்லான வசியம்ங்க. பிடித்த நபரோட ஃபோட்டோ இருந்தாலே போதும், வசியம் பண்ணும் முறை ரொம்ப பவர்ஃபுல்லானது. சரிங்களா? அவங்களே வந்து மதிமயங்கி உங்கள்கிட்ட வருவாங்க. சரிங்களா? இதுக்கு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, நம்ம ஏதாவது அவங்களுக்கு வந்து போய் தடவுற மாரி இருக்குமா சாமி, அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு. அது நீங்கள் பண்ணவே தேவையில்லைங்க. இந்த மையை தரேன் தாயத்து தரேன்னு பரிகாரன்ற பேரில் மனுஷனை முட்டாளாக்குறாங்க நிறைய சாமியார்கள். கறி பிடிச்ச மையை எடுத்து நெத்தியில் தடவுனா ஒன்றும் நடக்காது. இது பார்த்தா பிரம்மாண்டமாக இருக்கேன்னு நீங்களும் நம்பி வாங்குறீங்க. அதெல்லாம் முட்டாள்தனம், மூட நம்பிக்கை. நான் பண்ணுறது பழைய காலத்து முறை. பிடித்த பெண்ணை வந்து வசியம் வந்து ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். பெண்ணையாக இருந்தாலும் சரி, ஆணையாக இருந்தாலும் சரி, சரிங்களா? பிரிந்த நபராக இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு ஒருத்தவங்களை புதுசு புதுசாக பிடிச்சிருக்கு அவங்கள வசியம் பண்ணணுன்னாலும் பண்ணிடலாம். அவங்களோட ஃபோட்டோ இருந்தாலே போதும். ஃபோட்டோ இல்லாத பட்சத்தில் பேர், அப்பா அம்மா பேர் இருந்தால் போதும், வசியம் பண்ணிடலாங்க. சரிங்களா? கால் பண்ணுங்கள் எனக்கு. கால் எடுக்கலை அப்படின்னாக்கா வாட்ஸ்அப்பில் வந்து என்ன பிரச்சனைன்னு பேசி அனுப்புங்க. கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் வந்துடுங்க. நன்றி.